வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை ஒத்தக்கடை அருகே மலைச்சாமிபுரம் உள்ளது. அருந்ததியர் வசிக்கும் இப்பகுதியில் கடந்த மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி நள்ளிரவு புகுந்த அடையாளம் தெரிந்த ஐந்து பேர் கும்பல் குப்பை வண்டிக்கு தீ வைத்தது. வீடுகள் முன்பு நிறுத்தப்பட்டுள்ள டூவீலர்களையும் அடித்து நொறுக்கினர். தட்டி கேட்ட அருந்ததியர் இளைஞர்களிடம் அப்படித்தான் உடைப்போம் என கூறிவிட்டு அசால்ட்டாக சென்றனர். இவர்களது அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகரித்தது. பாதிக்கப்பட்டோர் ஒத்தக்கடை போலீசில் புகார் கூறினர். விசாரணை நடத்திய போலீசார் ஐவர் கும்பலை கைது செய்தனர். அவர்களை குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தில் ஓராண்டு சிறையில் அடைக்கும்படி கலெக்டரிடம் மனு அளித்தனர்.
இப்போ இந்த மலைச்சாமிபுரம் பகுதி என்பது தாழ்த்தப்பட்ட மக்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதி. குறிப்பாக வந்து பார்த்தோம்னா அந்த பகுதியில் உள்ள இளைஞர்களும் வெளியிலிருந்து சில சமூக விரோதிகளும் வந்து தான் அந்த செயல்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக பொதுமக்களுக்குள்ள அமைதிகளுக்கும் அங்கே வந்து குந்தகம் இல்லாமல் ஒரு அமைதி சூழல் வந்து ஏற்படுத்துகிறது காவல்துறையினுடைய கைகளில் தான் இருக்குது. ஆக ஒத்தக்கடையில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் காவல்துறையை அதிகப்படுத்த வேண்டும். இந்த கைது செய்யப்பட்ட நபர்கள் மீது குண்டாஸ் போட வேண்டும். குறிப்பாக குண்டாஸ் வந்து போட்டால் தான் சரியாக இருக்கும் என்று கருதுகிறோம். இரண்டாவதாக, இரவு நேரங்களில் காவல்துறை கண்காணிப்பை அதிகப்படுத்த வேண்டும். அதுபோக இந்த மாதிரி ஒரு தீவிரமான பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் சிசிடிவி கேமரா வைக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருக்கிறோம். காவல்துறை இது நாள் வரை செய்யலை. கேட்டோம்னா அதிகப்படியான செலவாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது போன்ற குற்றச் செயல்கள் தொடர்ந்து புகார் கொடுப்பதும், காவல்துறை அவர்களை மீண்டும் கா போயிட்டு பெயிலில் விடுறதும், அவர்கள் மீண்டும் வந்து துணிச்சலாக இது போன்ற செயல்களை செய்கிறார்கள். இத்தகைய செயல்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கின்ற விதமாக தமிழக அரசும் காவல்துறையும் நடவடிக்கை எடுக்க வேண்டியது.
தமிழக சட்டசபையில் வக்பு சட்டத்திற்கு எதிராக முதல்வர் ஸ்டாலின் நூற்று பத்து விதியின் கீழ் அறிவிப்பு வெளியிட்டார். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாஜகவினர் வெளிநடப்பு செய்தனர்.
பாராளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டு பிறகு அது பாராளுமன்றத்தில் கூட்டுக்குழுவுக்கு அனுப்பப்பட்டு அதிலே பல திருத்தங்கள் செய்யப்பட்டு பதினாலு கோரிக்கைகள் அதில் ஏற்கப்பட்டு பிறகு அந்த சட்டம் நேற்று நிறைவேறியிருக்கிறது. ஆக முதலமைச்சர் அவர்கள் இந்த நூற்றி பத்து அறிக்கையில் இன்றைக்கி அதை எதிர்த்து எல்லோரும் திமுக கூட்டணி கட்சியை சேர்ந்த எல்லோரும் கருப்பு பேட்ச் அணிஞ்சு வச்சு இன்றைக்கி ஒரு கோஷம் போட்டிருக்காங்க. ஆனால் சட்டமன்றத்தை வந்து பொதுக்கூட்ட மேடையில் போடுறத போராட்டம் பண்ணுறது எதிர்கட்சி வழக்கமாக பண்ணுவாங்க. ஆனால் சட்டமன்றத்தையே இன்றைக்கி போராட்டமாக மாற்றிருக்கிறது நம்ம முதலமைச்சர் அவர்கள் மாற்றிருக்கிறாங்க. உண்மை இதெல்லாம் ஒரு வருத்தத்துக்குரியது. மத்திய அரசு எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் அதை எதிர்த்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றுவது. அது தாய்மொழி கல்வியில் படிக்கணும்னு சொல்கிறாங்க, அது இந்தி திணிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. பிறகு ஒவ்வொரு அறிக்கையும் இன்றைக்கி இன்றைக்கி இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்த அரசு இருப்பது போல மத்திய அரசு இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிர்ப்பு எதிர்ப்பு போல ஒரு மாயையை ஒரு கிரியேட் உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வர இருக்கிறது. இந்த தேர்தல் காலத்தில் இப்படி ஒரு ஏற்கனவே பத்தாண்டு காலம் மத்திய அமைச்சர்கள் பாரத நரேந்திர மோடி அவர்கள் இந்த பத்தாண்டு காலத்தில் ஒரு இஸ்லாமியர்களுக்காவது எங்கேயும் ஒரு எதிர்ப்பு, ஒரு குறை ஏற்பட்டால் அது சொல்லலாம். ஆனால் இது இந்த அரசு, மாநில அரசு, மத்திய அரசை இது இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பு அரசாங்கம் போல ஒரு மாயை உருவாக்கி வாக்கு வங்கி அரசியலை தேடிக்கொண்டிருக்கிறது நமது முதலமைச்சர் அவர்கள் என்பது வருத்தத்திற்குரியது, வேதனைக்குரியது. அதிலும் குறிப்பாக இன்னைக்கு சட்டமன்றத்தில் கோஷம் போட்டது எனக்கு தெரிந்த வரையிலும் இதுதான் முதல் முறை என்று நான் நினைக்கிறேன். எதிர்கட்சிக்காரங்க கருப்பு பேச்சு பண்ணி அணிஞ்சிட்டு வருவாங்க. ஆனால் ஆளுங்கட்சிக்காரங்களே கருப்பு பண்ணி அணிஞ்சிருந்தாங்கன்னா இதை எங்கே போய் சொல்ல முடியும்? இது இது தேவையான ஒன்று இல்லை என்று தான் நாங்கள் இன்றைக்கி வெளிநடப்பு பண்ணியிருக்கிறோம். பாராளுமன்றத்தில் நேற்று நிறைவேற்றப்பட்டாச்சு. அதில் இன்று எத்தனை எண்ணிக்கையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் வந்து எம்பிக்கள் வந்து இன்றைக்கி பாராளுமன்றத்தில் நேற்று நிறைவேற்றிருக்காங்க. ஏற்கனவே சட்டத்தை அறிமுகப்படுத்தப்பட்டு அது ஏற்கனவே ஜாயின்ட் கமிட்டி, பார்லிமெண்ட்டே ஜாயின்ட் கமிட்டிக்கு போய் அதுக்கப்புறம் திரும்ப நிறைவேற்றிருக்காங்க. நீதிமன்றம் எல்லாத்துக்கும் முதலமைச்சர் முதலமைச்சர் தான் எல்லாத்துக்கும் நீதி வழங்கணும். முதலமைச்சரே நீதிமன்றத்துக்கு போனார்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அதுங்க இல்லை, அது ஒவ்வொரு கட்சியினுடைய கொள்கைகள் அடிப்படையில் அவங்க என்ன பாலிசி எடுத்திருக்காங்க நமக்கு தெரியாது.
சென்னை மதுரவாயல் அடையாளம்பட்டு அபார்ட்மெண்டில் வசிப்பவர் மோனிஷா. தனது வீட்டின் காலிங் பெல் அடிப்பது கேட்டு வெளியே வந்து பார்த்தார். வெளியில் யாரும் இல்லை. கதவை உள்பக்கமாக பூட்டினார். மீண்டும் காலிங் பெல் அடிக்கும் சப்தம் கேட்டு கதவை திறந்தார். வெளியே சிவப்பு நிற பனியன், கருப்பு நிற குல்லா அணிந்தபடி மர்ம நபர் நின்றிருந்தார். கதவை திறந்ததும் திடீரென பெண்மணியின் கழுத்திலிருந்த செயினை பறிக்க முயன்றார். சுதாரித்த அப்பெண் கதவை மூடினார். கதவை இழுத்து திறந்து பெண்மணியிடம் அத்துமீறி செயினை பறிக்க முயன்றார் அந்த நபர். அப்பெண் சத்தம் போடவே மர்ம நபர் அசால்ட்டாக வீட்டை விட்டு நடந்து சென்றார். சம்பவம் குறித்து அப்பெண் மதுரவாயல் போலீசில் புகார் கூறினார். அங்கிருந்த சிசிடிவி கேமரா காட்சிகளை வைத்து வழிப்பறி திருடனை போலீசார் தேடுகின்றனர்.
கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே உள்ளது வண்டராயன்பட்டு கிராமம். இங்கு பங்களாதேஷைச் சேர்ந்த எட்டு பேர் தங்கியிருப்பதாக புவனகிரி போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. போலீஸ் விசாரணையில் பங்களாதேஷைச் சேர்ந்த எட்டு பேர் உரிய ஆவணங்களின்றி கட்டிட வேலையில் ஈடுபட்டது தெரிந்தது. அவர்களை போலீசார் கைது செய்தனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த பள்ளிப்பாளையம் கிராமத்தில் கல்குவாரி நடத்துவது குறித்து மக்கள் கருத்து கேட்பு கூட்டம் ஆர் டி ஓ மோகனசுந்தரம், திருப்பூர் தெற்கு மாசு கட்டுப்பாட்டு வாரிய கோட்ட பொறியாளர் சத்யன் தலைமையில் நடந்தது. அதிகாரிகளின் அமோக ஆதரவுடன் விதிகளை மீறி கல்குவாரிகள் நடத்த அனுமதி வழங்கப்படுவதாக விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கருத்து கூறினர். கருத்து கேட்பு கூட்டத்தில் பங்கேற்ற கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கம் தலைவர் ஈஸ்வரன் கூறுகையில், விவசாயிகளுக்கு பாதிப்பு எனில் கருத்து கேட்பு கூட்டம் அவசியமில்லை. ஒரு தொழிலை விவசாயிகள் கெடுப்பார்களா? ஆய்வு செய்து கனிமவள கடத்தலை தடுத்து விதிமுறை மீறாமல் தொழில் நடப்பதை உறுதி செய்ய வேண்டும். கருத்து கேட்ட பின் கருத்துகளுக்கு முழுமையான செயல் வடிவம் தர வேண்டும் என்றார். சுற்றுச்சூழல் ஆர்வலர் முகிலன் கூறுகையில், நான்கு ஆண்டுகளாக உரிமம் இல்லாமல் குவாரி இயங்குகிறது. குவாரியினால் முன்னூறு மீட்டருக்குள் குடியிருப்பு, உயர்மின் கோபுரம், நீர்நிலைகள் இருக்க தடை உள்ளது. ஆனால் குவாரி அமைந்துள்ள இடத்திலிருந்து முன்னூறு மீட்டரில் ஒன்பது வீடுகள் உள்ளன. ஆனால் அதை மறைத்து குவாரி நடத்த அனுமதி வழங்கி உள்ளனர். அதிகாரிகள் சிலர் ஆதரவுடன் முறைகேடு நடக்கிறது என்றார். நொய்யல் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தை சேர்ந்த திருஞான சம்பந்தம் கூறுகையில், சட்ட விதிமுறைகளை பின்பற்றி குவாரிகள் இயங்க வேண்டும் என்றுதான் வலியுறுத்துகிறோம். கனிம வளங்கள் கேரளாவுக்கும் குப்பைகள் அங்கிருந்து தமிழ்நாட்டுக்கும் வருகிறது. தொழிலை காக்க குவாரி உரிமையாளரும் இயற்கையை காக்க நாங்களும் போராடி வருகிறோம். கருத்து சொல்பவர்களை எதிரியாக பார்க்க வேண்டாம். விவசாயத்தை அழித்துவிட்டு இங்கு எதையும் சாதிக்க முடியாது என்றார்.
இந்த கருத்து கேட்பு கூட்டமே இந்த குவாரி அமைக்கலாமா வேண்டாமா, பொதுமக்களோட கருத்து என்ன, இதுதான். தயவு செய்து இந்த டாபிக் விட்டு வெளியே போகாதீங்க. தயவு செய்து பொதுமக்கள் இந்த கருத்தை மட்டும் தெரிவிங்க. தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
பாருங்க, கருத்து பிரச்சனை இல்ல, தனி மனிதன் உத்தரவு கூட்டத்துக்கு மிரட்டாரு பாத்தீங்களா? அப்ப ஒரு சமூக அளவுக்கு இந்த மாதிரி மிரட்டப்பட்டா
உங்களுடைய கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். நீங்க பேசுறதெல்லாம் சார், நீங்க சார் ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க பேச சார் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க சார்.
சரி.